Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்நாக் ரெசிபி பேசன் கர் barfi எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பேசன்னா கடலை மாவு, கர்ருனா ஜாக்ரி அதாவது வெல்லம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பேசன் கர் barfi செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். கடலை மாவு 1 கப், ரவை 2 டேபிள் ஸ்பூன், உங்கள் வீட்டில் இருக்கிற நட்ஸ் எதுனாலும் எடுத்துக்கோங்க, அது கொஞ்சம், மில்க் பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், வெல்லம் அரை கப், நெய் அரை கப், ஏலக்காய் பொடி 2 பிஞ்சு. என்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லாததுனால நான் முழு ஏலக்காவாக எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம கடலை மாவை தனியாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடிகனமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. கடலை மாவு ஸ்மெல் நல்லா வரும், கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும். இந்த ஸ்டேஜில் அரை கப் நெய் சேர்த்துக்கோங்க. உருக்குன நெய் அரை கப் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நெய் எல்லா பக்கமும் போகணும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நெய் சேர்த்து 5 மினிட்ஸ் ஆச்சு. இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ரவை நல்லா பொரிஞ்சு வரும். ரவை சேர்த்து 5 மினிட்ஸ் வறுத்த பிறகு ஏலக்காய் பொடி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருந்த 2 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மில்க் பவுடர் சேர்த்து 2 மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனேவே வெல்லம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் நல்லா மெல்ட் ஆகணும். கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி எல்லாத்தோடையும் ஒன்று சேர்ந்து அடி ஒட்டாமல் நல்லா திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நட்ஸு, பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ட்ரேயில் ஃபில் பண்ண போகிறீங்களோ அதை ப்ரீவியஸாக நெய் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நான் சின்ன ஒரு பிளேட்டில் தான் நெய் ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தேன். அதில் நம்ம ரெடி பண்ண கடலை மாவு பர்ஃபியை சேர்த்துடலாம். இப்போ ஒன்று போல் தட்டி செட் பண்ணிக்கலாம். கலர் பார்க்கவே சூப்பராக இருக்குது. barfi செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா செட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் நட்ஸ் தூவிக்கலாம் மிச்சம் இருந்தால். அவ்வளோதான். இதையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறோம்.
உடனேவே நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. சில பர்ஃபிலாம் கொஞ்ச நேரம் வச்சுருந்துருப்போம் செட் ஆகட்டும்னு. இது அப்படிலாம் கிடையாது, டக்குன்னு செட் ஆகிரும். நாங்கள் வித்தின் 2 மினிட்ஸ்லேயே கட் பண்ணி பீஸ் போட்டோம். ஒன்று போல் ஷேப்பாக கிடச்சிருந்தது. பாருங்கள், கடையில் கிடைக்கிறது போலவே barfi வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். வித்தின் 20 மினிட்ஸ்லேயே barfi ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ஸே போதும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே பாருங்கள், கடையில் வாங்குறது போலவே நல்லா ஸ்மூத்தாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இது சாப்பிடவும் நிஜமாவே அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. ஒரு கப் கடலை மாவுக்கு நமக்கு 15 to 20 pieces கிடச்சிருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.